என்னை போட்டு கரெக்டாக தெரியல.
Hello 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 hello. ஏங்கப்பா, ஊருன்னா இந்த ஊரு எவ்வளோ அழகா இருக்குது.
அமைதியா அமைதியா.
ஆமா, அமைதியா இருக்குது. விடிய காலம் இருக்குது. அவங்கெல்லாம் சரி, அதெல்லாம் எதுவும் இல்லை. அதனால நான் வந்திருக்கேங்க. எல்லாத்துக்கும் வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டீங்கல்ல? சாப்பிட்டு எங்களுக்காகவே வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க. அதனால பெட்டிக்காரே அந்த வேலையை பார்ப்போம்.
ஓ ஆமா,
ஆமா, கதை கதை கதைன்னு பேசுறது, கதையெல்லாம் பேசிட்டு இருக்கிறதுக்கு அவங்கெல்லாம் இருக்காங்க. அவங்க வந்து கதை பேசுவாங்கல்ல. நம்ம வேலையை பார்த்துடலாமா? ரெடியா தம்பி? அண்ணே சரி. ஏன் உச்சி மண்டையில சுருங்குது, ஒண்ணு நம்ம கையில கிருங்குது,
உச்சி மண்டையில சுருங்குது, ஒன்னான பாக்கையில கிருக்குது.
கிட்ட நீ வந்தாலே விருங்குது நுறுங்குது, கைதொடு தூரம் காய்ச்சவளே, சக்கரையால செஞ்சவளே, எப்பசி தீர்க்க வந்தவளே சுந்தரியே, ஏன் உச்சி மண்டையில சுருங்குது, ஒண்ணு நம்ம கையில கிரு.
ஆனா உன்னான பாக்கையில கிருக்குது. அப்படி
தாவணி தாண்டி பார்த்தவனே, கண்ணால என்ன சாச்சவனே, ராத்திரி தூக்கம் கெடுத்தவனே சந்திரனே, ஏன் உச்சி மண்டையில சுருங்குது, ஒண்ணு நம்ம கையில.
ஆனா உன்னான பாக்கையில கிரு.
என் உச்சி மண்டையில சுருங்குது, பொண்ண நமக்கேல கிருங்குது.
முத்து மண்டையில சுருங்குது, நானா பார்க்கையில இறங்குது.
பெரியாரே, ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை, ஒரு தடவை நல்லா பண்ணனா என்ன பெட்டிக்காரே?
எப்படி சொல்றீங்க? தொழில் நல்லா செஞ்சீங்க, அருமை, பியூட்டிஃபுல்.
நல்லா செஞ்சிருக்கேனா? பிடிச்சிருக்கா?
ஆட்டம் பிடிச்சிருக்கு, ஆட்டம் பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்குல்ல? அடுத்து அடுத்தும் போட்டுடலாமா?
அடுத்து போடுவோம்.
போட்டுருவோமா? அத்தாடி என்ன உடம்பு, ஐம்பொன்னா செஞ்ச உடம்பு,
எப்படியா? அத்தாடி என உடம்பு இது ஐபொன்னா செஞ்ச உடம்பு.
ஐம்பொன்னால் செஞ்ச உடம்பு, அடையாள சின்ன தழும்பு, இது அங்கங்க பச்சை நரம்பு, பூவாக அழக பொண்ணுங்கள் போலாக.
அதே அடி அத்தாடி என உடம்பு
நட்சத்திரம் நட்சத்திரம் நட்டு வச்ச கண்ணு உங்கண்ணு எங்கண்ணு, முத்துச்சரம் முத்துச்சரம் கொட்டி வச்ச பல்லு என் இல்ல பத்து சொல்லு, கோளாறு தொங்கையெல்லாம் உங்கண்ணத்தில் ஒட்டிக்கிட்டாய், பாலாறு மொத்தம் வந்து என் பருவத்தில் கொட்டி புட்டா எப்போது பாவாட எப்போது மேலாட.
கோளாறு தொங்கலாகிற அடி அத்தாடி என உடம்பு, அந்த ஐபொன்னாசிய உடம்பு.
என்ன கிரைண்டரா? என்னமோ மாவாட்டுற மாதிரி அப்படியே பார்த்துட்டே இருக்கிற.
நல்லா இருக்கு, நல்லா நல்லா இருக்கு.
நல்லா ஆடுறேன். ஒன்ஸ் மோர் பழைய காசு அடி. தோளு மேல தூக்கிக்கிட்டு ஏழுலகம் சுத்த நீ கத்த பூமெத்த மைனாவுக்கு மாமை மடி.
அப்படி
வெட்டிக்காரன் இது சப்புன்னு நல்லாவே இல்லை.
ஏன் நல்லா இருக்கு?
ஐயா இது என்ன உப்பு உரப்பு இல்லாத மாதிரி இருக்குது.
ஆமா,
நானா ஆடுறது? நம்மெல்லாம் சேர்ந்து ஒரு போர்டு போட்டோம்னா எப்படி நச்சுன்னு நறுக்குன்னு கும்முன்னு இருக்கும்ல, எல்லாம் கலந்துருக்கும்ல இன்னைக்கு.
சேர்ந்து போடுவோம். ஏடா லட்சுமணா, ரெடியா? நீ ரெடியா?
ஏன் வெட்டிக்காரே?
வாயே திறக்க மாட்டேன், ரெடிங்கிறானே.
இல்ல திருச்சி, மதுரை, தம்பி திண்டுக்கல், அண்ணா எல்லா ஊரும், கரூர், ஆமா மதுரை, இப்படி எல்லா ஊர்லயும் நம்ம ஏஜெண்ட் பொறுக்கி.
ஆமா, ஆனா நான் பிறந்தது திருச்சி, ஆனா இருக்கிறது நான் மதுரை. கலந்து சரி, பொறுக்கி நான் தான்.
ஆமா
ஏன் கேது, மக்களை தேர்ந்தெடுக்கும் போது பொறுக்கி தான் இருக்கணும்.
ஆமா ஆமா.
அது மாதிரி நல்ல ஒரு டான்ஸ்
அதனால இத்தனை பேர்த்தி பொறுக்கி போட்டிருக்காரு, இத்தனை ஊர்லயும் கலந்து அந்தந்த ஊர்லயும் வந்து எல்லாரும் ஒண்ணு சேர்றதுக்கு இவ்வளவு நேரம் ஆகி போயிருச்சுல்ல.
பூரா அம்பட்டும் பொறுக்கி தான். சரி, ஆகி போச்சா?
ஆகி போச்சா? இல்ல இல்ல நல்ல. அதனால நம்மெல்லாம் சேர்ந்து போட்டா பாக்குறவங்களுக்கும் குளு குளுன்னு இருக்கும், நமக்கும் கொஞ்சம் கில்லு கில்லு கில்லுன்னு இருக்கும்ல.
போடுவோம். ஆமா, ஏப்பா ஆமாடா.
அதனால பெட்டிக்காரே உங்களுக்காக உங்களுக்காக உங்ககிட்ட வரணும்ல ஃபர்ஸ்ட்.
எனக்காவா? இல்லை வேணாம்ப்பா, நான் இமயமலை நோக்கி போயிட்டு இருக்கேன்.
வேணாமா?
ஆமா,
இல்ல இல்ல நீங்க கம்முன்னு இருங்க, நான் பாத்துக்கிறேன்.
சரி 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 சரி.
சந்திரரே சூரியரே சாமியே என் துணையே, இந்த இலக்கு இளையவனே என்ன சொல்லி கூப்பிடட்டும். வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயில தாண்டி. வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயில தாண்டி.
சூப்பரா சூப்பரா.
பெட்டிக்கார் அருமையா செய்யறாருல.
ஏன் வேணுமா?
எவ்வளோ எவ்வளோ அனுபவம் இருக்கும். செஞ்சு செஞ்சு எத்தனை டான்சர் அவர் செஞ்சிருப்பாரு, பார்த்துருப்பாரு தொழில் செய்யறத.
என்னம்மா அப்படி சொல்லுமா? நீ பாட்டுக்கு வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு, நீ பாட்டுக்கு தப்பா நினைச்சிட போறாங்க.
ஆமா ஆமா, அதனால அப்படிலாம் நினைக்க மாட்டாங்க. நம்ம தொழில் இது. விடியற வரைக்கும் தப்பா நினைச்சாலும் சரி, தகர தப்பா நினைச்சாலும் சரி. மிருதங்காரே அடுத்து நீங்க தான். எதுக்கா என்ன அப்படி கேட்கறாரு அவரு?
இருக்க கேட்க நல்லது தானே. நீங்க எந்த மாதிரி அப்படி சொன்னாதான்.
நான் ஆடி வர்றேங்க உங்ககிட்ட. ஆட்டம் ஆடிலாம் வராது, ஆயுது அவுத்து போட்டேன். அதனால நான் வர்றேன் உங்ககிட்ட. மேப்பிள்ளை புருவக்காரா வெட்டருவா மீசக்காரா ஊரோடு போகையில யார விட்டு கூப்பிடட்டும். வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயிட தாண்டி. வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனா போராண்டி புதுக்கோட்டை போயிட தாண்டி. எப்படி எங்க அப்பா, இன்னைக்கு நான் ஆளுகளை பார்த்ததே இல்லை. சத்தியமா சொல்றேன், நிச்சயமா இன்னைக்குதான் எனக்கு ஒரு சுறுசுறுப்பே வந்திருக்குது.
என்னம்மா சொல்ற?
ஆமா, இத்தனை நாளா ஏனோ தானோன்ட்டு வந்துட்டு போனேன்.
பொய் சொல்லாத.
ஆமா, அதுவும் பெட்டிக்கார பார்த்தா தனி சுறுசுறுப்பு வருது. ஆமா, உள்ள இருக்கிற ஏதாவது நினைச்சுக்க போறாங்க. நான் ஆல்ரவுண்டுக்கார தம்பி செய்யலாமா? ஏதாவது செய்யலாமே. யார் ஏன் இந்த ஊருக்குள்ள தம்பிங்கிறேன், அக்காங்கிறேன், ஃப்ரெண்டுங்கிறாங்க. என்ன அது? அதெல்லாம் நல்லா இல்லை. டைரக்டாவே வரட்டா? ஆமா, நீ செய்யறத செய், நான் செய்யறத நான் செய்யறேன். சரியா? சரி. பட்டாம்பூச்செடி ஏன் பட்டாம்பூச்செடி, கொட்டாங்கூச்செடி நான் கொட்டாங்கூச்செடி, பலபல நீ இருக்கிற பவள கண்ணாடி, பக்கு அம்மா வந்து நில்லு மாமை முன்னாடி, அழகி அழகி உன மனைவியாக்கவா, உங்கிட்ட ஒன்னே சொல்லணும், கன்னத்துல உமா கொடுக்கணும். ஏதோ நினைக்கிறேன் அதை ஏதோ மறுக்கிறேன், ஏதோ நினைக்கிறேன் அதை ஏதோ மறுக்கிறேன். எல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி எப்படி மூடு வருமா? அதனால ஆல்ரவுண்டுக்காரே நீங்க அப்படி இருக்கிறீங்க, அவ்வளோ அழகா போடுறீங்க, சரிங்க. தலைக்கரு மச்சான் கரெக்டுங்களா? சரி. கொலுசு கடை ஓரத்திலே கொலுசு ஒன்னாங்க, கொலுசு ரெண்டாங்க, கொலுசு மூணாங்க வாங்க சொன்னேன்.
வட
வாரி வச்சாக்கா வடவேலச்சா பட்டேஞ்சங்க வாரேன் போங்க, அத வாரி வச்சாக்க வரவேலச்சாக்க மதி பேருஞ்ச வாரேன் போங்க.
பிச்சைக்கார ஓரத்தில ஆஹா,
நல்லா செஞ்சான் செஞ்சான் செஞ்சான்னு அழகா செஞ்சாரு.
என்ன மாதிரி இருக்கு.
சரியா? அவர் மாதிரி யாரும் செய்ய முடியாது. மைச்செட்டுக்காரே கரெக்டுங்களா? ஆமா, அவர் கெடுக்கிறதா என் வேலை. ஊர் ஊருக்கு போய் எத்தனை மைச்செட்டுக்கார கெடுத்துட்டு இருக்கிறேன். இவரை மட்டும் நான் விட்டுருவேனா? மைச்செட்டுக்காரே ரெடியா? அழகா லட்சணமா இருக்காரு. எப்படி என்னைய மாதிரியே இருக்காருல்ல? என்னைய மாதிரியே இருக்காரு.
ரெண்டு பேரும் அண்ணன் தங்கச்சி மாதிரி இருக்கீங்க.
எனக்கு அப்படின்னாலே பிடிக்கவே பிடிக்காது. அண்ணன் தங்கச்சி அதெல்லாம் எனக்கு பிடிக்காது. மச்சான் உங்களுக்காகவே கருத்த மச்சான்.
இருமா இருமா, சொன்ன உடனே அண்ணன் உடனே எக்க போறாரு. மச்சான்னு ஒரு வார்த்தைக்கு அப்படியே ஒரு வார்த்தைக்கு எப்படின்னா வந்து போயிட்டுன்னு வச்சுக்க, அவ்வளவுதான், எல்லாமே உனக்கு தான்.
ஆமா, காலையில பொண்டாட்டி வந்துட போற எடுத்துக்கிட்டு.
அப்படி
கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். இதுக்காக பின்னாடி வந்துடக்கூடாது வண்டியில, சரியா? சும்மா ஒரு பாட்டு தான். நினைப்பிருக்கா நினைப்பிருக்கா உனக்கு மச்சான், நான் நெடுநாளா இருக்கிறேனே உனக்கு மச்சான். நீ கொடுத்த ஒத்த ரூபா பத்திரமா வச்சிருக்கேன், நீ கொடுத்த முதட்டு முத்தோணி தோது இனிக்குதையா. ஆசையில்ல மாமா நம்ம சேர்ந்து பேசலாமா? கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிற ஏ கருத்த மச்சான்.
நினைப்பிருக்கா நினைப்பிருக்கா உனக்கு மச்சான், நான் நாளா இருக்கிறேன் உனக்கு மச்சான்.
அவ்வளவுதான். இதுல என்ன?
இதுல என்ன இருக்குது?
ஒண்ணும் இல்லை.
ஆமா, அவர் அங்க இருந்து செய்யறாரு, நான் இங்க இருந்து செய்யறேன்.
அவ்வளவுதான்.
நாங்க செய்யறது இங்க உட்காந்து ஊரே வேடிக்கை பார்க்குது.
பாக்குது, அவ்வளவுதான்.
ஆமா, அதனால கூப்பிடுறவங்களை கூப்பிடலாமா?